எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னா, தை மாசம் ஒன்னாம் தேதி, அதாவது thai pongal திருநாளன்று இந்த பஞ்சமுக தீபத்தை ஏற்றி வைத்தீர்களே ஆனால் யாராக இருந்தாலும் அவர்கள் மிக பெரிய அளவுக்கு செல்வ வளத்தை பெறுவது என்பது உண்மையான ஒரு விஷயம். நம்மள பல பேரு வாழ்க்கையில கடுகளவு இன்பத்திற்காக மலையளவு துன்பத்தையும் அவமானங்களையும் தினசரி சந்தித்து கொண்டே இருக்கிறோம். இதையெல்லாம் மீறி ஒரு மனிதனினுடைய நிலை மேம்படுமா என்று ஒவ்வொருவரும் ஏங்கி கொண்டிருக்கிறோம். இந்த உயர்வு அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்கும் மாறுபட்டது. கர்ம வினைகள்னு சொல்லுவோம், பூர்வ ஜென்ம பலன்கள்னு சொல்லுவோம். இதை வச்சுதான் ஒருத்தரினுடைய மேன்மை ஏற்படுகிறது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஏன் நாம ஏழை குடும்பத்துல பிறந்தோம், ஏன் நம்மளுக்கு தேவையான வசதியெல்லாம் கிடைக்கல, இன்னொருத்தர் பணக்கார குடும்பத்துல பிறக்கிறாரு, கேட்டதெல்லாம் ஒரு நொடியில கிடைக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க பார்க்க முடியும். இதெல்லாம் கர்ம வினைகள்னு தான் நம்ம சொல்ல முடியும். என்னதான் மனிதன் கஷ்டப்பட்டாலும் அவனுக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறதோ அதுதான் கிடைக்கும் என்பது உண்மைதான். ஆனா தெய்வத்தால் ஆகாதனினும் முயற்சிதன் மெய்வருத்தி கூலி தரும் அப்படின்னு சொன்னாங்க. கடவுளே ஆகாத செயலாக இருந்தாலும் கடினமான முயற்சியும் உழைப்பும் இருந்தால் அது கிடைக்கும். அதுதான் அனுகிரகம். அதை பத்தி தான் நான் சொல்றேன். எல்லாருக்குமே எல்லா பிராப்தமும் கிடைப்பதில்லை. அதுக்காக அந்த பிராப்தம் நம்மளுக்கு கிடைக்காதுன்னு நினைச்சுக்க கூடாது. கிடைக்கும், முயற்சி, கடுமையான முயற்சி இருக்கணும். இப்போ பல பேர் என்னால அதுக்கு உதாரணம் சொல்ல முடியும். இப்ப ஜாதக கட்டத்துல நீங்க ஒரு டாக்டர் ஆகணும்னு ஒரு ஆசை இருக்கு. ஜாதக கட்டத்தை பார்த்தா அதுக்கான அனுகூலம் இருக்கு. டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டா செல்வம் செவ்வாய் பாத்தீங்கன்னா உச்சமா இருக்கணும், அல்லது ஆட்சியா இருக்கணும், அல்லது சுப இடங்கள்ல இந்த மறைவு ஸ்தானங்கள்ல இல்லாம இருந்தாதான் ஒருத்தரால மருத்துவர் ஆக முடியும். ஒருவேளை செவ்வாய் மறைவு பெற்றாலோ அல்லது நீசமா இருந்தாலோ அவர்களால் மருத்துவத்துறைக்கு போவது கொஞ்சம் சிரமம். அதுக்காக அவங்க வந்து, அதாவது ஜோதிட ரீதியா அவங்க வந்து மருத்துவத்துறைக்கே போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. ஆனா எத்தனையோ ஜாதகங்கள் செவ்வாய் நீசம் பெற்ற எத்தனையோ ஜாதகர்கள் மருத்துவத்துறையில பணியாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்ன? அவர்களுடைய முயற்சி, அவர்களுடைய நம்பிக்கை, அதோடு சேர்த்து இறை சக்தி. இதை வைத்தால் விதியையே உங்களால் மாற்றி அமைக்க முடியும். சோ நீங்க வந்து உங்களுடைய நிலையை மேம்படுத்த சில தெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அதுவும் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய தை மாதத்திலே இந்த ஒரு பரிகாரத்தை செய்யறதுனால உடல் நலம் மேம்படும், மனநலம் மேம்படும், பொருளாதாரம் உயரும். இந்த மாதிரியான பல விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். உலகத்தை காக்கக்கூடிய தாயாக விளங்குபவள் அன்னை வாராகி. தாய் ராஜராஜேஸ்வரியின் படைத்தளபதியாக இருப்பவள் தாய் வாராகி. எதிரிகளை அழித்து நம்மை காத்து ரட்சிப்பதில் தாய் வாராகி தான் முதன்மையானவள். இந்த தாயை வணங்குபவர்கள் எந்த பிரச்சனையிலிருந்தும் வெளிவர முடியும். அந்த தாய் காப்பாற்றுவாள். குறிப்பா கண் திருஷ்டி, பணத்தட்டுப்பாடு, எதிரி பிரச்சனை, ஏவல் பில்லி சூனியம், இந்த மாதிரியான சகல விதமான பிரச்சனைகளிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் வாராகிய வணங்கலாம். வீட்டில் இந்த ஒரு பரிகாரத்தை தை ஒன்னாம் தேதி செய்யுங்க. வாராகியின் புகைப்படம் இருந்தா வச்சுக்கோங்க. தாராளமா வாராகியின் புகைப்படத்தை வீட்டுல வைக்கலாம். பல பேர் வைக்க கூடாதுங்கிறாங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா வாராகி ஆகப்பட்டவள் நீங்க பார்த்தாவே தெரியும். அந்த தாயினுடைய முகத்தை பார்த்தாவே ஒரு ஒரு புன்னகை, ஒரு தாயுள்ளம் ஆகியவை உங்களுக்கு தென்படும். ஸோ தாராளமா வச்சு வழிபாடு செய்யலாம். இங்க என்ன பண்ணணும்னா ஒரு விளக்கு ஒன்று வாங்கிக்கோங்க. ஒரு பெரிய விளக்கு, ஐந்து முகங்கள் இருக்கிற விளக்கா வாங்கிக்கோங்க. அஞ்சு முகங்கள் இருக்கிற விளக்கா வாங்கி நெய் ஊத்திட்டு அஞ்சு முகத்திலையும் திரி போட்டுட்டு தீபம் ஏற்றணும். வாராகியின் புகைப்படத்துக்கு முன்னாடி ஏற்றி பஞ்சமுக நாக நாயகியாகவும் சப்தகன்னிகளில் மிக முக்கியமானவளாகவும் விளங்கக்கூடிய அந்த வாராகிக்கு இந்த ஐந்து முகம் தீபம் ஏற்றி நெய்வேத்தியமாக மாதுளை பழம், கிழங்கு ஆகியவற்றை வைத்து செவ்வரளி மலர் அல்லது வாசனை மிகுந்த மலர்களை தாய்க்கு சாற்றி இந்த தை அமாவாசை நாளில் அந்த தாயை வணங்குவதின் மூலமாகவும் தொடர்ந்து செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் தாயை வணங்குவது என்பது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே நன்மை பெற்றுத்தரும். எவர் ஒருவர் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த ஐந்து முக தீபத்தை ஏற்றி வைத்து தாய் வாராகியை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே மிகப்பெரிய அளவிலே நன்மைகள் கிடைக்கும் என்பதிலே ஐயம் ஏதுமில்லை. இந்த பஞ்சமுக தீபத்தை ஏற்றி வைத்து அன்னை வாராகியை வழிபாடு செஞ்சீங்கன்னா மிக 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 நல்ல பலன்கள் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. மந்திரம் சொல்ல வேண்டுமென்றால் ஓம் மோகி மோகின்யை நமக என்ற மந்திரத்தை வாராகியை நினைத்து இருபத்தி ஏழு முறை சொன்னால் வாராகி உங்களுக்கு மோகனமாவாள். இதன் மூலமாக மிகப்பெரிய அளவிலே உங்களுக்கு தாய் வாராகியினுடைய அனுகிரகம் கிடைத்து எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நீங்கள் அடைய முடியும். எலுமிச்சம்பழத்தை இந்த பூஜை நிறைவு செய்த பிறகு எலுமிச்சம் பழத்தை எடுத்து தாய் வாராகிய மனசுல எண்ணிட்டு ஸ்ரத்தையோட அந்த பழத்தை வெட்டிட்டு நீங்க அதை நார்மலா தண்ணியில கலந்து குடிச்சிட்டு சுபகாரியங்களுக்கு வெளியில செல்லும் பொழுது அந்த காரியம் எந்த விதமான தடையும் இல்லாமல் நலமாக நிறைவேறும் என்பதில் ஐயம் ஏதும் இல்லை. அதாவது வாராகி பூஜை நிறைவு செய்த பிறகு தாய் வாராகியை வணங்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை வெட்டி நீங்க தண்ணியில கலந்து குடிங்க. எதிர்மறை ஆற்றல் உடல்ல இருந்தா அது வந்து நீங்கிவிடும். உங்களுக்கு நேர்மறை ஆற்றல் பெருகும், பணவரவு பெருகும், கண் திருஷ்டி நீங்கும், மிகப்பெரிய அளவில் நல்லது நடக்கும். மேலும் இன்னொரு ஒரு எலுமிச்சம்பழத்தையும் எடுத்து வாராகிய மனசார வேண்டிட்டு வீட்டு வாசல் முன்னா முன்னாடி கட்டி வைங்க. இதன் மூலமா வீட்டுக்கு நல்ல நேர்மறை ஆற்றல் கிடைப்பதோடு பண வரவு அதிகரிக்கும், பணத்தடை நீங்கும், வீண் செலவுகள் குறையும், ஆரோக்கிய பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா அதுவும் நீங்கும். வாராகி மந்திரங்கள் நிறைய இருக்கு. அதில் ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்க தினசரி பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. டெய்லி காலையில பிரம்ம முகூர்த்தத்துல வாராகி பூஜை செய்யுங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி வாராகி பூஜை செய்யுங்க. மனதளவில் நீங்க வாராகி ஆவாகனம் பண்ணினீங்கன்னா அவள் வந்து இறங்குவாள். அவள் வந்து இறங்கி விட்டாள் என்றால் உங்கள் மேல் உங்களை வெல்ல யாருமே இல்லை. மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை பெற்றுத் தருவாள். உங்களை யாராலும் மிஞ்ச முடியாத அளவுக்கு ஆற்றலையும் கொடுப்பாள். ஸோ அப்பேற்பட்ட இந்த ஒரு வாராகியினுடைய வழிபாட்டை வருகிற தை அமாவாசை திருநாளில் இந்த பஞ்சமுக தீபத்தை ஏற்றி வைத்து பிரார்த்தித்தீர்களே என்றால் மிகப்பெரிய அளவுக்கு நீங்கள் அதிர்ஷ்டத்தை பெறுவீர்கள் என்பதில் ஐயமில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அளவில் நல்லது நடக்கும். மேலும் இன்னொரு ஒரு எலுமிச்சம்பழத்தையும் எடுத்து வாராகிய மனசார வேண்டிட்டு வீட்டு வாசல் முன்னா முன்னாடி கட்டி வைங்க. இதன் மூலமா வீட்டுக்கு நல்ல நேர்மறை ஆற்றல் கிடைப்பதோடு பண வரவு அதிகரிக்கும், பணத்தடை நீங்கும், வீண் செலவுகள் குறையும், ஆரோக்கிய பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா அதுவும் நீங்கும். வாராகி மந்திரங்கள் நிறைய இருக்கு. அதில் ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்க தினசரி பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. டெய்லி காலையில பிரம்ம முகூர்த்தத்துல வாராகி பூஜை செய்யுங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி வாராகி பூஜை செய்யுங்க. மனதளவில் நீங்க வாராகி ஆவாகனம் பண்ணினீங்கன்னா அவள் வந்து இறங்குவாள்.
அவள் வந்து இறங்கிவிட்டாள் என்றால் உங்கள் மேல் உங்களை வெல்ல யாருமே இல்லை. மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை பெற்றுத் தருவாள். உங்களை யாராலும் மிஞ்ச முடியாத அளவுக்கு ஆற்றலையும் கொடுப்பாள். ஸோ அப்பேற்பட்ட இந்த ஒரு வாராகியினுடைய வழிபாட்டை வருகிற தை அமாவாசை திருநாளில் இந்த பஞ்சமுக தீபத்தை ஏற்றி வைத்து பிரார்த்தித்தீர்களே என்றால் மிகப்பெரிய அளவுக்கு நீங்கள் அதிர்ஷ்டத்தை பெறுவீர்கள் என்பதில் ஐயமில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். என்றால் மிகப்பெரிய அளவுக்கு நீங்கள் அதிர்ஷ்டத்தை பெறுவீர்கள் என்பதில் ஐயமில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.